காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
திருமணத்திற்கு அழைப்பிதழ் அச்சானதும் இரு வீட்டாரும் பரபரப்புடன் அழைப்பிதழ்களை நேரில் வழங்கி அழைக்கும் பணி மேற்கொள்வார்கள். சில பலருக்கு ஆட்கள் வழியாகவோ அஞ்சல் வழியாகவோ அனுப்புவார்கள். நேரிலோ தொலைபேசி மற்றும் அதன் இனங்கள் வாயிலாகவோ அழைக்கும்போது குடும்ப சகிதமாக அவசியம் வரவேண்டும் என்ற கருத்தை திரும்ப திரும்ப வேறு வேறு கோணங்களில் சொல்லி அழைப்பார்கள். வந்து வாழ்த்துங்கள் என்ற வேண்டுகோள் அரிதினும் அரிதாகவே வெளிப்படும். மணமக்களை விட வயதில் குறைந்தவர்களை வாழ்த்த வருக என்று எப்படி அழைப்பது, அது பொருந்தாதே என்று அது புத்திசாலித்தனமாக சிலர் கேட்பது உண்டு. கடவுளை வாழ்த்துவது கடவுள் வாழ்த்து. நாம் என்ன ஆண்டவனுக்கு ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்தவர்களா என்ன? வாழ்த்துவதற்கு வயது வரையறை இல்லை. நம் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் அப்படி ஏதும் குறிப்பு இல்லை. பெரியவர்களிடம் சிறியவர்கள் வணங்கி வாழ்த்து பெற வேண்டும். சிறியவர்கள் பெரியவர்களை வணங்கி நூறாண்டு வாழ்ந்து எங்களை வழிநடத்துங்கள் எனச் சொல்ல வேண்டும். நூறாண்டு வாழ்க என்பது வாழ்த்து. எல்லா திருமணங்களிலும் வாழ்த்து என்பது மையப்பட வேண்டும். மந்திரங்களில் வாழ்த்து உள்ளது, அது போதாது. கலந்து கொள்ளும் ஒவ்வொருவரும் கட்டாயம் மணமக்களை வாழ்த்த வேண்டும். மனத்தாலும் வார்த்தையினாலும் எந்த வாழ்த்தும் சொல்லாமல் அட்சதைகளை மட்டும் வீசுவது பொருள் புரிந்த செயல் ஆகாது. கல்யாண வீட்டிற்கு போய் வந்தாயா என்று யாரையாவது கேட்டால், ஓ போனேனே, மொய் எழுதிவிட்டு சாப்பிட்டு விட்டு வந்தேன் என்று வரும் பதில்கள் திருமண தத்துவம் தடமாறி போகிறதோ என்ற அச்சத்தை தருகிறது. கூட்டம் அதிகமோ என்று கேட்டால் காட்டு கூட்டம் முண்டியடித்து கொண்டு போய் சாப்பிட வேண்டியதாயிற்று என்ற பதில் வருகிறது. காட்டு கூட்டம் என்பது அந்த திருமணத்துக்கு வந்த உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு இவன் சூட்டும் மரியாதை பட்டம். அடுத்தடுத்த வார்த்தைகளுக்கு விமர்சனம் செய்தால் நன்றாக இருக்காது. ஔவையாருக்கும் இப்படி ஒரு அனுபவம் உண்டானதாக ஒரு தனிப்பாடல் சொல்கிறது. ஔவையார் ஒரு பாண்டி மன்னனின் வீட்டு திருமணத்திற்கு சென்றாள். மணமக்களை மனசார வாழ்த்தினாள். திருமணத்தில் வாழ்த்துவதற்குத்தானே செல்ல வேண்டும் என்ற மரபறிந்த மாதரசி அவள் நன்றாக வாழ்த்தினாள். சாப்பிடச் சொல்லி சிலர் அழைத்தார்கள். அது மரியாதை. பந்தி நடக்கும் இடத்தை மட்டும் காட்டினார்கள். அந்த இடத்துக்கு செல்லும் வாசலில் கட்டுக்கடங்காத கூட்டம். மன்னனின் மனமல்லவா? ஔவையும் முயற்சித்தாள்.
பாட்டரசிக்கு அவ்வளவு பலமில்லை. சாப்பிடாமலே திரும்பிவிட்டாள். எதிரில் வந்த சிலர், ஔவையாரே உண்டீர்களா என்று கேட்டனர். ஔவையார், வன்தமிழைத் தேர்ந்த வழுதி கல்யாணத்து உண்ட பெருக்கம் உரைக்கக் கேள், அண்டி நெருக்குண்டேன் தள்ளுண்டேன் நீள்பசியினாலே சுருக்குண்டேன் சோறுண்டிலேன் என்று உண்டேன் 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 என்று முக்கால் கூறி நடையைக் கட்டினாள்.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.